நாற்பது வயதுக்கு மேலே பெரி மெனோபாஸ் காலகட்டம் இல்லை வந்து ஒரு மெனோபாஸ் காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்கலாம். இதை சரி செய்கிறதுக்கான ஒரு டீ வகைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ இந்த பெரி மெனோபாஸ் ஒரு நாற்பது வயதுக்கு மேலே அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெனோபாஸ்க்கான சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் மெனோபாஸே வந்து வந்துடுது. ஏன்னா இயல்பான ஒரு வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ளலாம். பட் நம்ம சமீப நாட்களாக நிறைய பெண்கள் வந்து சொல்கிறது என்னென்னா முப்பத்தஞ்சு வயதுலேருந்தே எனக்கு வந்து பீரியட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் doctor வந்து இருக்குது. ஸோ இப்போ நாற்பது வயசுலேயே வந்து எனக்கு மெனோபாஸ் ஆகிடுச்சு, அதுக்கப்புறமா முழங்கால் வலி, மூட்டு வலி, இந்த எல்லா பிரச்சனையுமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது நிறைய பெண்கள் இப்போ வந்து புலம்புறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் மெனோபாஸ் காலகட்டத்தில் உடலில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், இதை வந்து சரி செய்யக்கூடிய டீ வகைகள், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் ஹாட் ஃப்ளாஷஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உடம்பு வந்து திடீர்னு சூடாகி வந்து வேர்த்து கொட்டும். ஸோ இதற்கு உடலில் பித்தம் வந்து அதிகரிக்கிறது வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நிலைகளில் வந்து நீங்கள் நன்னாரி சேர்ந்த டீ மாதிரியோ வந்து இல்லை வந்து நன்னாரி ஊறல் குடிநீர் மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நன்னாரி வந்து வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து இடித்து நீங்கள் நைட்லேயே வந்து ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாட் ஃப்ளாஷஸும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி புதினா சேர்ந்த டீ வகைகளையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த புதினாவும் வந்து நமக்கு நரம்புகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும், உடலுக்கு நல்ல குளிர்ச்சியான ஒரு எஃபெக்டும் வந்து கொடுக்கும். அதனால் இந்த ஹாட் ஃப்ளாஷஸ் இருக்கிறவங்க எல்லாமே இந்த நன்னாரி அதே மாதிரி வந்து புதினா சேர்ந்த டீ வகைகளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் சரியான ஒரு தூக்கமே வந்து இருக்காது. ஸோ ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாகவே வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தூக்கம் வந்து சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் இரவில் ஒரு ஏழு மணி போல் நல்ல பால் வந்து காய்ச்சிட்டு அதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜாதிக்காய் பொடி சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கசகசாவை வந்து ஊற வச்சு அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். கூடுதலாக ஏதாவது ஒரு மைல்டான மியூசிக் வந்து நம்ம கேட்குறது, உடலை தளர்வாக வச்சு கொள்ளக்கூடிய சில யோக பயிற்சிகள், யோக நித்ரா இந்த மாதிரியான பயிற்சிகளெல்லாம் வந்து நம்ம பண்ணுறது. ஸோ இதன் மூலமாக நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து கோபப்படுறதோ இல்லை வந்து அழுகை மாதிரியான பிரச்சனைகள், இந்த ரெண்டு எட்ஜிலுமே வந்து இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டாக வந்து கான்சென்ட்ரேட்டும் அவங்களால பண்ண முடியாது.
நிறைய மறதி சம்பந்தமான ஒரு விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ சமைக்கும்போது நிறைய விஷயங்களை வந்து தவற விடுவாங்க. வீட்டிலேயே சில விஷயங்களை எங்கே வச்சோம் அப்படிங்கிற மாதிரி தெரியாது. இது எல்லாமே வந்து அந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடியதான். ஸோ உங்களுடைய அந்த மூட் ஸ்விங்ஸு, அதே மாதிரி மெமரியை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா துளசி சேர்ந்த டீ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த துளசி டீ அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இது வந்து அடாப்டோஜெனிக் எஃபெக்ட் வந்து இதுக்கு இருக்கிறதுனால நீங்கள் துளசி சேர்ந்த டீ வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி எலுமிச்சையோட தோல். ஸோ இந்த எலுமிச்சையோட தோலில் வந்து வாலட்டைல் ஆயில் இருக்கும். ஸோ இதுவும் வந்து உங்களுடைய மைண்டுக்கு நல்ல ஒரு அலர்ட்னஸை வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எலுமிச்சையோட தோல் சேர்ந்த டீ மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுதும் உங்களுக்கு அந்த மூட் ஸ்விங்ஸ் நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இன்னொரு ஒரு விஷயம் வந்து அந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் பெண்களுக்கு வந்து வெஜைனல் ட்ரைனஸ், அதாவது பிறப்புறுப்பு பகுதிகளில் வந்து ஒரு வறட்சி தன்மை வந்து இருக்கும். இதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து கம்மியாகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் யூரின் போகக்கூடிய அந்த பாத்வேலையும் அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது, இல்லை அங்கே ஒரு வறட்சி தன்மையினால யூரின் போனாலும் மீண்டும் வந்து ஒரு வாட்டி போகணும் போல ஒரு உணர்வு வந்து இருக்கும். சில பேருக்கு அங்கே வந்து எரிச்சல் மாதிரியான விஷயங்களும் வந்து இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்புல இயற்கையான முறையில் வந்து ஈஸ்ட்ரோஜனை வந்து அதிகப்படுத்துறதுக்கு சதாவரி சேர்ந்த டீ மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து அதிமதுரம் சேர்ந்த டீ, இந்த ரெண்டு வகையான டீயும் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் ஓரளவுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி உணவில் வந்து நீங்கள் எள்ளு, ஆளி விதை இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடலுக்கு தேவையான அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி வந்து இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து உடல் எடை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வயிறு எப்போவுமே உப்புசமாகவே வந்து இருக்குது doctor. ஸோ வயிறு ப்ளோட்டடாகவே இருக்குது. எனக்கு அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு உப்புசமாயிடுறது, எனக்கு வந்து சரியாக வந்து மோஷன் போக மாட்டேங்குது, உடம்புல எப்போவுமே காற்று நிறைய இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் சோம்பு சேர்ந்த டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ சோம்பு நீங்கள் வந்து காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல டீ மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வயிறு கொஞ்சம் நல்லா வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் நீங்கள் பால் கலக்காத இஞ்சி சேர்ந்த டீ மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான காற்று வந்து உங்களுக்கு வெளியாகும். ஸோ இதன் மூலமாக வந்து உங்களுக்கு அந்த கேஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து உடம்பை விட்டு வெளியே போயிடுச்சு அப்படின்னா உடம்பே கொஞ்சம் வந்து லேசாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நைட்டில் நல்ல தூக்கமும் வந்து இருக்கும். ஸோ இந்த டீ எல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மெனோபாஸ் காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு சவாலான ஒரு விஷயம் தான். எப்படி வந்து ஒரு ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய பெண்ணுக்கு வந்து உடல் அளவுலையும் மனதளவுலையும் மாற்றங்கள் நடக்குமோ அதே மாதிரி மெனோபாஸ் காலகட்டத்திலையும் உடல் அளவுலையும் மனதளவுலையும் நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டில் நிறைய பெரியவர்கள் வந்து இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன உணவுகள் வந்து எடுத்துக்கணும், இதெல்லாம் நார்மல் தானா இல்லை அப்நார்மலா, இந்த விஷயத்தை எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. பட் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு நாற்பது வயதுக்கு மேலே ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே வந்து பார்த்துக்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் இது இயற்கையாகவே இப்படி தான் இந்த மாற்றம் நடக்குமா, இல்லை இது வந்து இது ஏதாவது ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனையா? ஏன்னா தூக்கம் இல்லை அப்படின்னாலே அந்த ஒரு விஷயமே வந்து உங்களுக்கு வந்து நிறைய நெகட்டிவிட்டியை மைண்டில் வந்து கொண்டு போகிறோம். முக்கியமாக உடல் அந்த ஆரோக்கியத்தை பற்றி நிறைய பயங்கள் வந்து உண்டாகும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கிறதுக்காக தான் நான் சொன்ன இந்த டீ எல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். பட் இதையும் தாண்டி எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது doctor அப்படின்னா ஒரு மருத்துவ ஆலோசனையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. உங்கள் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய பஞ்சகர்மா சிகிச்சை முறைகள், அதே மாதிரி வந்து ஸ்ரீகேர் வகையான மருந்துகள், இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது ஸோ இந்த மெனோபாஸ் அப்படிங்கிறத வந்து ஒரு பிரச்சனையாக இல்லாமல் அழகாக எளிதாக வந்து நம்ம கடந்து போயிடலாம். ஸோ இன்னைக்கு மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் இதை சமாளிக்கிறதுக்கான டீ வகைகளை வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். ஒருவேளை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு மருத்துவ ஆலோசனையும் வந்து எடுத்துக்கோங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் மூன்றாம் வாரம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.